தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அயோத்திக்கு செல்ல வேண்டாம், அயோத்திக்கு செல்ல வேண்டாம். மகா கும்பமேளா நடைபெறுவதால் மகா கும்பமேளாவுக்கு செல்கின்ற பொதுமக்கள் அனைவரும் சுற்றுப்பயணமாக அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய செல்கின்றார்கள். அங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் அயோத்தி ராமரை தரிசிப்பதற்காக வரிசையில் உள்ளது. இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல்கள், உணவு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. அயோத்தி மாநகரமே கூட்டத்தால் தத்தளிக்கிறது. கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதுகிறது. இதனால் கோயில் நிர்வாகம் தயவு செய்து அயோத்திக்கு தற்போதைக்கு வர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் ராமரை தரிசிப்பதற்காக கூட்டம் வரிசையில் உள்ளனர். ஆகவே கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. பல பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பிரச்சனைகள், குடிநீர் வசதி பிரச்சனைகள், சுகாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே அயோத்திக்கு வர வேண்டாம் என்று கோயில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஆகவே இந்து மதத்தினர் யாரும் தற்போதைக்கு அயோத்திக்கு செல்ல வேண்டாம்.